ரஜபிலிருந்தே ரமதானுக்கு தயாரிக்க கூடிய ஒரு நிகழ்ச்சி நிரலை நான் பார்க்கிறோம் அழகான ஒரு பெண் தாத்து மன்சவின் வஜமால் அழகான அந்தஸ்துள்ள பெண் விபச்சாரத்துக்கு அழைக்கிறார் இவர் சொல்றார் நான் அல்லாஹோ பயப்படுறேன் இந்த ஏழு வகையான மனிதர்களையும் அல்லாஹ் அரசுடைய நிலையில் வைப்பார் நன்னியமிக்க சகோதரர்களே பெரியவர்களே இந்த இயல்புடைய மஜிலிஸ் இந்த புகாரி மஜிலிஸ் இதனால் சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய பிரயோஜனங்கள் மிக அதிகமானது ரஜபுடைய மாதம் வந்தாலே நமக்கு தெரியும் நம்முடைய ஓட்டமாவடி வாழைச்சேனை தொடக்கம் இங்கு காத்தாங்குடி கல்முனை சாய்ந்தமருது நெந்தவூர் அப்படியே அக்கறை பற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த முறை அட்டாளச்சேனையில் தொடங்கியிருக்கிறார்கள் வேறுவலை இது போன்ற பழைய முஸ்லீம்களுடைய கிராமங்களில் ரஜபிலிருந்தே தயாரிக்கக்கூடிய தயாரிக்க நிகழ்ச்சி நிரலை நாம் பார்க்கிறோம் ரஜம் அடுத்தது ஷாபான் அடுத்தது ரமதான் அதிகமானவர்களுடைய ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது இவ்வளோ பயான் தேவையா முப்பது நாள் பயான் பண்ணி என்ன செய்யும் சகோதரர்களே சல்லாஹூ செல்லமுடைய பயான்களை எடுத்து பார்த்தால் நபி சொல்லாஹோ அலேஹிவ செல்லம் ஒரு நாள் படைப்புடைய ஆரம்பம் தொடக்கம் சுவர்க்கம் வரைக்கும் பயான் செய்தார் படைப்புடைய ஆரம்பம் என்றால் இன்றைய என்னுடைய தலைப்பு இருவர் இமாம் புகார் ரஹிமஹுல்லா தன்னுடைய புகாரியில் கிதாபு பதில் ஹல்க் படைப்புடைய ஆரம்பம் என்றால் என்ன இன்ஷா அல்லாஹ் பதினைந்து படைப்புகளை பத்தி இன்னைக்கு பேச இருக்கிறோம் அவ்வளவுதான் எத்தனை படைப்புகள் இந்த பதினைந்து படைப்பையும் படைத்ததற்கு பிறகுதான் அல்லாஹ் ஆதம் அலை சலாத்தை படைத்தார் ஆதம் அலிஹி சலாம் அல்ல முதல் படைப்பு பதினைந்து வகையான படைப்புகளை அல்லாஹ் படைத்து விட்டுதான் ஆதம் அலிஹி சலாத்தை அல்லாஹ் படைத்தான் எது முதல் படைப்பு ரெண்டாவது படைப்பு மூணாவது படைப்பு பதினைந்தாவது படைப்பு என்ன என்பதுலா என்று சுருக்கமாக நாங்கள் பார்ப்போம் ஏனென்றால் முஸ்லீம்களை பொறுத்தவரையில் இந்த அறிவு கட்டாயம் தேவை இதை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இமாம் புகாரி ரஹிமகுல்லா தன்னுடைய கிதாவிலே இந்த புகாரிலே எழுதி வைத்திருக்கிறார் அல்லாஹுவை பற்றி அறிவதற்கும் அல்லாஹுடைய வல்லமைகளை விளங்குவதற்கும் இந்த பதினைந்து வகையான படைப்புகளை பற்றி விளங்குவது சகோதரிகளே அவசியம் சரி தன்னுடைய பயானிலே நபி அவர்கள் ஒரு நாள் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீர் சுபகுடைய தொழுகையை தொழுதுவிட்டு மிம்பரில் ஏறினார்கள் எதை தொழுதுட்டு சுபக தொழுதுட்டு மிம்பரில் ஏறினார்கள் செய்தார் திரும்ப இறங்கி தொழுதார்கள் திரும்ப மின்பரல ஏறினார்கள் வரை பயார் திரும்ப அசர தொழுதுட்டு திரும்ப மின்பரல ஏறினார்கள் சூரியன் மறையும் வரைக்கும் பயார் ஒரு நாளே பயார் அந்த ஒரு நாளையில் முதல் படைப்பிலிருந்து தொடங்கி சல்லு செல்லம் ஒவ்வொன்றாக தெளிவுபடுத்தினார் சமூகத்துக்கு இவ்வாறான பயான்கள் தேவை மக்களுக்கு ஹுத்துபாவில் அறமணித்தியால முக்காமணி தியாலத்துக்குள்ள ஒரு விடயத்தை பூர்த்தியாக தெளிவுபடுத்த முடியாது அதுவும் பன்னெண்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு வருவார் வந்ததோட இமாம் புத்துபா முடிச்சிட்டு வார் என்ன விளங்கிச்சு ஒன்றுமே விளங்க அதனால இவ்வாறான புகாரி மகிலீஸ்களை சமூகத்தில் ஒரு நூறு நூத்தி ஐம்பது ஐநூறு பேராவது பிரயோஜனம் அடைஞ்சு கொண்டிருப்பார் வாசிக்கிற உலமாக்களிப்பு பிரயோஜனம் மகிழ்வுக்கு பிறகு பயானாள் பிரயோஜனம் இது பக்தாத் நடந்த அமல்கள் சிரியாவில் நடந்த அமல்கள் மஸிது நவவிக்கு போயிருப்பீங்க உம்ராக்கு மௌரி தொலை இது ஒவ்வொரு நாளும் பாடம் நடக்கும் மஸ்துதின் நம்பவையில் காவால பாடம் நடக்கும் நாங்க ரஜபுல சரி ஷாபான்ல சரி ரமவான்ல எப்படியாவது இவைகளை படிக்கிற அறிவை கூட்டக்கூடிய ஒரு மகிலிஷ் தான் இந்த மகிழிஸ் நனி சகோதரர்களே அல்லாஹ் சுஹானு த ஆலா இந்த படைப்புகளை படைத்தவர் அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான் ஹல்லா குல் அலீம் நான்தான் எல்லா படைப்புகளையும் படைத்தவன் அல்லாஹ் வேறு யாருடைய எந்த மத புத்தகத்திலையும் படைப்புகளை பத்தி வரல் குருவாங்க மட்டும்தான் ஒவ்வொரு படைப்பாக அல்லா வரிசைப்படுத்திருக்கின்றார் நினைவிக்க சகோதரர்களே இந்த உலகத்திலே முதல் முதலாக படைக்கப்பட்ட படைப்பு எது உலகத்திலே முதல் முதலாக படைக்கப்பட்ட படைப்பு எது முதல் படைப்பு அல்லாஹுடைய அரஷ் முதல் படைப்பு அல்லாஹுடைய அரஷ் அல்லாஹ் முதல் முதலாக படைத்தார் இரண்டாவது படைப்பு அல்லாஹுடைய குருசி அரிஷும் குருசியும் தான் முதல் படைப்பு அதனாலதான் மிக பிரம்மாண்டமான ஆயத் ஆயத்துல் குருசி ஆயத்துள் குருசியில் அல்லாஹ் தன்னுடைய பதினாறு வகையான தன்னை பற்றி அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார் சொல்றார் நான் தான் அல்லாஹ் என்னை தவிர வேறு அல்லாஹ் கிடையாது அல் ஹையுல் நான் எப்பொழுதும் உயிருள்ளவன்

பூமியில் இருப்பது அனைத்துமே தான் சொந்தம் அனுமதி இல்லாமல் யாருக்குத்தான் அல்லாஹுடன் சிபாரிசு செய்ய முடியும் உங்களுக்கு முன்னால் உள்ளதையும் பின்னால் உள்ளதையும் அறிந்தவன் அவன் மாத்திரம்தான்

பிரம்மாண்டமானவன் அரு இதுலகத்துடைய முதல் படை அல்லாஹுடைய அருஷ் இருக்குதே சகோதரர்களே அல்லாஹ் அருஷ விட்டுமல்லா தேவையற்றவர் அல்லாஹ் படைத்தானே தவிர தேவையற்றவர் ஏன் அந்த அரிசி இருக்கிறேன் சகோதரர்களே அந்த அரிசிலேதான் சுபதாக்களுடைய ரூகுகள் இருக்குதே சுபதாக்களுடைய ரூகுகள் அந்த ரூகுகள் அல்லாருடைய அரிசிலே ஒரு கூடு இருக்கிறது அந்த கூட்டிலே தான் அந்த ரூகுகள் இருக்கிறது அல்லாஹ் கண்ணியதற்காக அல்லாஹுடைய ஆருஷ் மதீனாவிலே ஒரு சஹாப் இருந்தார்கள் பேசுற விலங்குதானே சொல்லுடாட்டி கேள்வி கேட்க போறாங்களாம் உங்கள்கிட்ட விளங்காட்டி எல்லாரும் நேரம் ஒதுக்கி வந்திருக்கிறீங்க வேற பேஜை நீங்க பேச மாட்டீங்க ஆஹ் ஹை அந்த சாதுவன் மு அன் இவர் ஷஹீதா இப்ப இவருக்கு காயம் காயம் வந்ததுதான் ஷஹீதானா இவருடைய மௌத்துடைய செய்தி கேள்விப்பட்டு அல்லாஹுடைய அந்த அரிஷ் நடிங்க சந்தோஷத்தால் வரப்போறாரே ஏ டெஸ் தெல் அரிஷ் லி மௌத்தி சாதுகனுமோ ஆஹா

கபுரை தோண்டக்குள்ளே கஸ்தூரி வாசி அல்லா அந்த ரெண்டு பேருக்கு கொடுத்த பாக்கியம் என்ன தெரியுமா நீங்க அல்லாஹ் மதீனாவுக்கு போனீங்கண்டா உங்களோட உளமாக்கல் இருப்பாங்க பக்கீக்கு போகும் பக்கீல போய் கேளுங்க உங்களை கூட்டிட்டு போற உளமாக்கலிடம் இந்த ரெண்டு பேருடைய கபரையும் காட்டு யார் யாரு ரவி அல்லாவுடைய கபரையும் அபு சையீது ரதி அல்லாஹுடைய கபரையும் ரெண்டு கபரும் இருக்கு இவர் அவருக்கு கபு தோண்டினார் ரெண்டு கபரும் பக்கத்துல பக்கத்துல நடிக்கிறது என்னடா சொல்றார் கபுரை தோண்ட போலே மணத்தது கபு கஸ்தூரி வாடு சகோதரர்களே இவருடைய மௌத்துடைய செய்தி கேள்விப்பட்டு முதல் படைப்பு அரிசனை செய்து சந்தோஷத்தால நடுங்குது ஏன் ஏன் நடுங்கியது என்றால் சுபதாக்கள் இருக்கிறாங்களே எந்த பள்ளியிலையும் சுபதாக்கள் இருக்காங்களா இந்த பள்ளியா சின்ன பள்ளியா இந்த பள்ளி நான் சில வரலாறுகளை தேடும் பொழுது சொன்னாங்க இந்த பள்ளியில தான் சோதாக்கள் இருக்கிறார் இவங்களோட ரூபம் அங்கு தான் இருக்கு எவ்வளவு பாக்கியம் ஹம்சா ரதி அல்லா ஷஹி முசாபின் உமேர் ஷஹி இவங்களோட ரூகெல்லாம் எங்க இருக்கும் என்றா அந்த அல்லாட அரிசியில கனாதீல் இருக்குது கூடு அந்த கூட்டுல தான் போய் தம்பும் இந்த ரூகுகள் அல்லாஹ் இந்த ரூகுகளை ஒரு பறவைக்குள்ள போட்டு வைத்திருக்கிறார் அந்த பறவை அப்படியே சொர்க்கத்தை சுத்திட்டு அப்படியே கூட்டுல போய் தம் அந்த கூடு எங்க இருக்குது அல்லாட அரிசில அல்லாட அரிசும் குருசியும் தான் உலகத்துடைய முதலாவது படை இரண்டாவது அந்த அரிசு தான் நல்லடியார்களுக்கு நிழல் கொடுக்கும் இடம் அதுதான் கியாமத்துடைய நாளையில உலகத்துல நல்லடியார்கள் வாழ்றாங்களே

இன்னொன்றுவாதி நீதம் நீதமுள்ளவர் உமர் பின் அப்துல் அசீசை போல ஹாரும் ரஷீரை போல ஹுலபாக்களை போல அரசுடைய நிழலில் அவரை வைப்பார் இது முதலாம் அவர் இரண்டாம் அவர் அல்லாஹுடைய விவாதத்திலே வாலிபத்தை கழித்த வாலிபர் ஏன் வாலிப உங்களுக்கு தெரியும் பாவமே வாலிபத்தில்தான் பாவத்தை செய்யாம

அரசுரை நிழல வைப்பார் ஐந்தாவது மனிதர் வா ரஜுலுன் கல்புகு வா அல்ல மஸ்ஜித் ஒரு மனிதர் இருக்கிறார் அவருடைய தொடர்பு தான் எப்ப பார்த்தாலும் பள்ளியில தான் இருப்பார் இவர் அல்லாஹ் அங்க வைப்பார் அடுத்த மனிதர் ரஜுலா நி தஹா ரெண்டு பேர் அல்லாஹ்வுக்காக அன்பு வைத்தார் வெறொண்டுக்கும் இல்லை ஒரு ஆளை அன்பு வைக்கிறார் அல்லாஹ் இந்த ரெண்டு பேரையும் அல்லாஹ் வைப்பார் கடைசியான மனிதர் அவரை அழகான பெண் விபச்சாரத்துக்கு அழைக்கிறார் இவர் சொல்றார் நான் அல்ல பயப்படுறேன் இந்த ஏழு வகையான மனிதர்களையும் அல்லாஹ் அரசு நிலையில் வைப்பார் முதல் படைப்பு அருஷ்

என்னுடைய கோபத்தை விட என்னுடைய ரஹ்மத் முந்தி விட்டது அல்லாஹ் அரசியல் எழுதி வைத்திருக்கிறார் அடுத்தது கியாமத்துடைய நாளை செல்லல்லாகோ அலேகிவ செல்லம் அல்லாவுக்கு முன்னால் சுஜூத் செய்வது அரசுக்கு கீழே சுஜூத் செய்ததோடு அல்லாஹ் சொல்லுவார் முஹம்மதே தலையை தூக்குங்க கேளுங்க நான் தாரே அரசுக்கு கீழே தான் செல்லல்லாகோ அலேயுவ செல்லம் சுஜூத் செய்வார்கள் அடுத்ததாக சகோதரர்களே

சரி ரெண்டாவது அம்மா இதை படைத்தார் ரெண்டாவது அம்மா படைத்தது தண்ணீர் எதை படைத்தார் ரெண்டாவது தண்ணீரை படைத்தார் முஸ்லீம்களுடைய வரலாற்று புத்தகம் தான் அல் பிதாயா வனிஹாயா முஸ்லீம்களுடைய வரலாறு முஸ்லீங்களுடைய வரலாறு தான் இவனு ஹல்தூன் முஸ்லீங்களுடைய வரலாறு எழுதியவர் தான் இவனு ஜெய் ரக்கபுரி முஸ்லீம் வரலாற்று ஆசிரியர்கள் இதை கொண்டு தான் தொடங்குவார் அதுக்கு தாபோல் எடுத்து பாருங்க இதில் பெரிய ஒரு வரலாற்று ஆசிரியர் தான் இமாம் புகாரி இமாம் புஹாரினுடைய வரலாற்று புத்தகத்துடைய பேர் என்ன அத்தா கபீர் இமாம் புஹாரி தாரிஹுல் கபீர் என்ற வரலாறு எழுதினது மதீனால எந்த சோய்ச்சி எழுதினார் மஸ்திதுன் நவவேல செல்லல்லாஹு அலைவு செல்ல முடிய ரவால ஃபி லைலத்தின் மூக்மிரா சந்திர இரவு விளக்குமி சந்திர இரவுலதான் அந்த புத்தகத்தை எழுதினார் இமாம் புகாரி வரலாறு எழுதும் பொழுது வயது வயது பிள்ளைய சுமகத்தொருவை கழுப்பாட்டிக்கு வர்றதுக்கே தூங்கட்டும் கொஞ்சம் தூங்கட்டும் மகன் ஏழு மணிக்கு எழுப்பி சுபகத்தோழட்டும் இமாம் புகாரி தனது குடும்பத்தை இழந்து சொந்தத்தை இழந்து ரஷ்யாவை இழந்து தந்த ஊரை இழந்து இமாம் புகார் அந்த பத்தொன்பது வயதில் தன்னுடைய குடும்பத்தை இழந்து ஊரை இழந்து மதீனாவுக்கு வந்து முஸ்லீம்களுடைய வரலாற்று எழுதின எல்லா இஸ்லாமிய வரலாற்று புத்தகங்களையும் குறைஞ்சதால அவையில் பார்க்கப்படுறது வாசிக்கிறவங்க குறைஞ்சிட்ட இந்தியாவில் நீங்க இந்தியாவில் ஒவ்வொரு லைப்ரரி ஒவ்வொரு லைப்ரரி இருக்கும் எங்கட கண்டி மௌலானா இருந்தார் சலாஹுத்தீன் அசரத் சிறு தொகுப்பு எழுதினார் நீங்க கண்டி ஹனஃபி பள்ளிக்கு போனீங்கன்னா அவர லைப்ரரி மேல இருக்கு கண்டி ஹனஃபி பள்ளிக்கு போனீங்கன்னா சலாஹுத்தீன் மௌலவியுடைய லைப்ரரி அவர் எழுதின தொகுப்பே பெரிய தொகுப்பு அவர் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார் மகளே கேள் என்று இந்த காலத்தில் உள்ள ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்கும் வாங்கி கொடுக்கும் வாசி அவர மகளுக்கு எழுதின ஒரு புத்தகம் மகளே கேள் அப்ப இமாம் புகார் ரஹிமுல்லாஹ் வரலாற்றை பத்தொன்பது வயசுல இருந்து ரெண்டா சகோதரர்களே அப்ப அல்லாஹுடைய அரிஷ் இதுதான் முதல் படைப்பு அரிஷ் குருஷி இரண்டாவது படைப்பு என்ன அல்லாஹ் தண்ணீரை படைத்தார் அல்லாஹ் தண்ணீரை படைத்தான் இரண்டாவது படைப்பாக அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கின்றான்னு வஜால் ந மினெல்ம இ குல்ல ஹை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் நான் தண்ணியால தான் படைத்தேன் முழு படைப்பையும் அல்லா படைச்சது தண்ணியால அப்ப ரெண்டாவது படைப்பு சகோதரர்களே தண்ணீர் ஏன் படைத்தவன் இந்த உலகத்துக்கு முதன்மையானவன் யார் இந்த உலகத்துக்கு உலக வரலாறு சொல்றாங்களே உலக வரலாறு ரெண்டு கோடி வருடம் ரெண்டு லட்சம் வருடம் சொல்றாங்களா இவங்க ஏழு மண்டா வரலாற கொண்டு வர சொல்லு ஆனா முஸ்லிம் உலமாக்கல் இடத்துல வரலாறு இருக்குது கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஆண்டுகளுடைய வரலாறுகள் தான் இந்த உலகம் படைக்கப்பட்டு முதல் மனிதர் படைக்கப்பட்டதிலிருந்து இன்று வரைக்கும் உள்ள வரலாறு பெரட்டினா கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஆண்டுகள் அதற்கு அப்பால் ஒரு வரலாறு இல்லை ஆதம் அலை சலாமிடம் இருந்து நூ அலை சலாம் வரைக்கும் ஆயிரம் ஆண்டுகள் ஆதம் அலை சலாம் நூ அலை சலாம் ஆதம் அலை சலாம் மௌத்தாகி நூத்தி இருபத்தி ஆண்டுகளுக்கு பிறகு நூ அலை சலாம் பிறக்கிறார் நூ அலை சலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் நூ அலை சலாத்துக்கு பிறகு சாலி அலை அதற்கு பிறகு பூதலை அதற்கு பிறகு இப்ராஹிம் அலை இப்ராஹிம் அலை சலாத்துக்கு பிறகு இப்ராஹிம் அலை சலாம் பலஸ்தீனிலும் மக்காவிலும் வாழ்ந்தார் இப்ராஹிம் அலைமுடைய பிள்ளைகள் ஹசரத் இப்ராஹிம் அலை சலாத் பிரபலியமான ரெண்டு பிள்ளைகள் இஸ்மாயில் அலிஹிசலாம் இஸ்ஹாக் அலைஹிசாம் இஸ்மாயில் அலை மக்காவில் இஸ்ஹாக் அலைஹிசாம் பலஸ்தீனில் இஸ்ஹாக் அலை இலாமில் இருந்து தான் அபிமானிகள் வருகிறது இஸ்ஹாக் அலை சலாத்துடைய மகன் தான் யாஹூ அலை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பேரன் தான் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்துடைய தம்பி தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வாலிபர் தான் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் நபிமார்கள் அதற்கு பிறகு வந்தவர்கள் தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஜுல் கிஃபில் அலைஹிஸ்ஸலாம் யஸா அலைஹிஸ்ஸலாம் அதற்கு பிறகு வந்தவர் தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தவுத் அலி இஸ்லாத்துடைய மகன் தான் சுலைமான் அலி இஸ்லாம் பிறகு வந்தவர் யூனுஸ் அலி இஸ்லாம் அதற்கு பிறகு வந்தவர் தான் ஹசரத் ஜக்கரியா அலி இஸ்லாம் ஜக்கரியா அலி இஸ்லாத்துடைய மகன் யஹ்யா அலி இஸ்லாம் சாட்சியுடைய மகன் தான் ஈசா அலி இஸ்லாம் ஈசா அலி இஸ்லாத்துக்கும் செல்லம் ஆகு அலைவ செல்லமுக்கும் இடையில் ஐநூத்தி அறுபது ஆண்டுகள் தான் செல்லம் செல்லம் வந்து மௌத்தாகி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் மொத்த வரலாறு பிறட்டினாலே ஏழாயிரம் சொச்சம் ஆண்டுகள் இந்த ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த படைப்புகள் எல்லாம் படைப்பதற்கு முன்னால் இருந்த ஒரே ஒருவர் அல்லா சூரத்துல் ஹதீதிலே அல்லாஹ் இதை தெளிவுபடுத்துகிறார் அவலுவல் சொல்கிறார் நான் தான் முதன்மையானவர் அல்லாஹா முதன்மையானவன் அல்லாஹ் தான் அவ்வல் அதால தான் துவாவுல கேட்கிறோம் முதன்மையானவர்களுக்கெல்லாம் முதன்மையானதே துவா கேட்கிறோம் அல்லாஹ் தான் அவ்வல் அவன் தான் இவைகளை படைத்தார் நீங்க ஒரு புத்தகம் எழுதுறீங்க ஒரு விடயத்தை குறிப்பிடுறீங்க நீங்க செஞ்சா தானே நீங்க சொல்லலாம் செய்யாது சொல்லிடுமா யாராவது இந்த உலகத்தில் எத்தனை மதங்கள் இருக்கிறதோ அத்தனை மதங்களுடைய புத்தகங்களில் எந்த புத்தகத்திலாவது இந்த படைப்புகள் சம்பந்தமாக இருக்குதா தெரிப்பார் ஆன்ல மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும் குரோ ஆன்ல மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும் இந்த படைப்புகளுடைய உடையம் அல்லாஹ் ரெண்டாவதாக தண்ணீரை படைத்தார் அல்லாஹ் கேட்கிறார் ஓஜுல்ல

நபிசல்லாஹு அலைவசல்ல சொன்னார்கள் பேனைகள் எழுதும் சத்தத்தை கேட்டேன் சரீப் அகலாம் பேனைகள் எழுதும் சத்தத்தை கேட்டு